இன்னைக்கு திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்காக போய்கிறோம் ஈவினிங் ஆறு மணிக்கு அங்க இருப்போம் உங்களை பார்த்துட்டு ஆறு மணி கிழம ஏழு மணிக்கு அங்க போயிருப்பான் நீங்கதான் வச்சதெல்லாம் கேட்கணும் ஆமா உண்மைதான் முதலமைச்சர் பொறுப்பாக தான் போன சனிக்கிழமை அவர் செயல்பட்டு வருவதாக தான் தமிழ்நாடு அரசாங்கமாக இருக்கட்டும் காவல்துறை சரியாகத்தான் செயல்பட்டு தான் நான் நினைக்கிறேன் முதலமைச்சருக்கு ஒன்று யாரையும் கைது செய்து விட வேண்டும் என்கிற நோக்கம் இருப்பதாக டே ஒன்லேருந்து தெரியுது அன்னைக்குமே நீங்கள் ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் கூட நாங்க அந்த ஆணையத்தோடைய அறிக்கை வந்த பிறகு தான் நாங்கள் மற்ற இதெல்லாம் முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காங்க நாற்பத்தி உயிர்கள் அநியாயமாக உயிர் இருக்கிற நேரத்தில் எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் இருக்கு அதில் கைதுகள் செய்ய வேண்டிய அவசியமும் அரசாங்கத்துக்கு இருக்கு இது ஏதோ நான் அரசாங்கத்துக்கு ஆதரவாக பேசுறேன்னு இல்லை நடக்கிறதா நான் உங்களுக்கு தெரியும் நியூட்ரலாக நம்ம பார்க்குறப்ப ஒரு குடிமகனாக பார்க்குறப்ப எல்லாம் சரியாக தான் நடக்குது இதில் தாவாய்க்கா ஒன்றும் திட்டமிட்டு இது செய்யல இது வந்து ஒரு விபத்து தான் அவர்கள் வந்து கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள் ஆர்வத்தில் அந்த நிர்வாகிகள் அவர்கள் தலைவர் வரும் பொழுது நிறைய கூட்டத்தை காட்ட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்காரு இதெல்லாம் அனுபவ குறைவுனால அவங்களுக்கு அவ்வளவு தொண்டர்கள் இடத்துல அவர்களுக்கு உரிய அடிப்படை வசதிகளை இப்ப நம்மனா கூட்டம் போட்டோன்னா ஆர்ப்பாட்டம் அறிவிச்சா வெயில் நேரமா இருந்தா கூட அவர்களுக்கு எல்லாம் குடிக்க தண்ணீர் பிஸ்கட்லாம் எல்லாம் கொடுப்போம் எல்லா கட்சிகளும் செய்வாங்க அவர்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம் அது கூட அவங்க வேணும்னு செய்யல நம்ம சொல்லல அதற்கு திரு விஜய் அவர்கள் அந்த விபத்தை பார்த்ததும் மிகவும் மறந்து உடைந்து போயிருப்பார் இது எல்லோருக்கும் உள்ள இருந்தா அது அவங்க முதல்வர் அவர்கள் சொன்னது போல எந்த தலைவருமே அவங்க கட்சி தொண்டர்களோ நிர்வாகிகளோ இறப்பதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் விரும்ப மாட்டார்கள் என்று அவர் யதார்த்தமாகவும் சொல்லியிருக்கார் ஆனா நான் நினைக்கிற திரு விஜய் அவர்கள் இதுக்கு தார்மீக பொறுப்பேற்றிருந்தா நீதிமன்றம் கூட அவர் மீது அவர் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காரு தார்மீக பொறுப்பேற்று இருந்தால் ஒரு வேலை அது வந்து பழி நமக்கு மீது வந்துவிடும் அவருடைய ஆலோசகர்களோ இல்லை வழக்கறிஞர்களோ சொன்னதுனால அவர் அப்படி பேசியிருப்பாரோ அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் இது யாரையும் நான் வந்து சப்போர்ட் பண்ணி சொல்லலை அதில் தார்மீக பொறுப்பு தாமே தான் இருக்கு அவர்கள் ஒன்றும் திட்டமிட்டு இந்த முயற்சி செய்யவில்லை என்றாலும் தார்மீக பொறுப்பை தாமே ஏற்றிருந்தால் அதன் தலைவர் ஏற்றிருந்தால் இவ்வளவு தூரம் நீதிமன்றத்தில் போய் உயர் மன்ற நீதி அரசர் கூட இவ்வளவு வருத்தம் தெரிவித்திருக்கின்ற அளவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிற அளவுக்கு சென்றிருக்காது இருந்தாலும் நடந்தது எல்லாம் நடந்துட்டு இதுல என்ன ஒன்று நிறைய தலைவர்கள் இதுல நண்பர் சீமான்லாம் எதுலையுமே உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர் கூட எல்லாம் ரொம்ப சரியாக பேசினார் முதல் நாள்ல இருந்து இன்று வரை அவர் வந்து அவருடைய கருத்துக்கள் சரியாகத்தான் இருக்கு ஆனால் வழக்கம் போல அண்ணன் பழனிசாமி அந்த பதவி வெறியில நான்கு ஆண்டு முதலமைச்சராயிருந்து மக்கள் வரி பணத்தை எல்லாம் ருசித்தவர்கள் அந்த ருசி கண்ட பூனை மாதிரி எப்படியாவது பதவிக்கு வந்துவிட வேண்டும் அதிகாரத்தை கைப்பற்றி வேண்டும் பதவி ஆசையெல்லாம் தாண்டி பதவி வெறியில அவர் பேசுவதும் அவர் என்னமோ ஆட்சியாளர்கள் தான் இதற்கு காரணம் ஆளுங்கட்சி தான் காரணம் இதில் சதி இருப்பது போல அவரை எடுத்துக்கொண்டு ஆடு என்று ஓனாய் அழுகிறது போல தாவாய்க்காவிற்காக அவர் வக்கீலை போல வாது பெற்றுட்டு இருக்கார் நம்ம உள்ளலாம் சொல்லுவாங்க வீடு பத்திக்கிட்டே இருக்கிறப்ப சுருட்டுக்கு நெருப்பு கேட்ட மாதிரி அவர் கூட்டணி எல்லாம் அந்த நேரத்தில் இன்னும் அவங்க போன சனிக்கிழமை நேரம் அந்த நாற்பத்தி ஒரு பேரும் நம்ம போல் நன்றாக உயிரோடு இருந்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை அதையெல்லாம் கூட அவர் பொருட்படுத்தாமல் அவர் வழக்கம் போல அவருடைய நடவடிக்கை அநாகரிகமாக இருக்கிறது கூட்டணி கணக்குகளை பேசி இது கூட்டணி பேசுகிற நேரமா திரு விஜய் அவர்கள் கூட்டணி பற்றி பேசக்கூடிய மனநிலையில் இருப்பாரா நான் கூட எல்லாம் பாக்கிற சில வந்து கூட்டணி சம்பந்தமா பேசுறாங்கன்னு நிச்சயம் யாருமே இந்த நேரத்தில் இத்தனை பேர் பலியாகி இருக்கிறார்கள் இன்னும் அவர்கள் கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது இந்த நேரத்தில் அவர் கூட்டணி பற்றி பேசுவதெல்லாம் எந்த ஒரு மனிதருக்குமே இருக்காது எந்த ஒரு தலைவருக்கும் இருக்காது ஆனா பழனிசாமி அவர்கள் ஒரு ஊரா போய் கூறுறதை பார்த்தா அவரை கூட்டணிக்கு கூட்டணி வர வேண்டும் என்று தவறல எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு பழனிசாமி தலைகீழே நின்னாலும் இந்த முறை அவரை வீழ்த்தாமல் அம்மா மூன்று முன்னேற்ற கழகம் ஓயாது தமிழ்நாடு முழுவதும் எங்கள் தொண்டர்கள் அவருடைய அந்த ஓனாய் வேஷத்தை பார்த்து கொண்டு தான் இருக்காங்க ஏன்னா துரோகத்திற்கே பெயர் பெற்றவர் இன்றைக்கு அவர் வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை வேகத்தில் பதிமூணு பேரை துப்பாக்கியால் குருவியை சுடுறது போல சுட்டு வர்ணமடைந்த சமயத்தில் இவர் அங்கே செல்லவில்லை ரொம்ப நாள் கழித்து பயந்து கொண்டு காவல்துறை கையில இருந்தாலும் பயந்து பயந்து போனார் அன்றைக்கு சேலத்தில் இருந்தவர் நான் தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிறார் ஆனால் இந்த விஷயத்தில் முதலமைச்சர் பார்த்த உடனே உடனே சென்று விட்டார் இன்றைக்கு கூட நான் அரசியலாக பேச விரும்பவில்லை ஆனால் சில கட்சி தலைவர்கள் இந்த விஷயத்திலே அரசியலாக்குவதோ அந்த குடும்பங்கள்லாம் தொலைக்காட்சிகளையோ அந்த செய்திகளை பத்திரிகைகள படித்தா எவ்வளவு வருத்தப்படுவார்கள் நமது வீட்டில் சாரிலே இளவு இருந்திருக்கு இவங்க நம்மளை வைத்து அரசியல் செய்கிறார்களே என்று அளவுக்கு மிகவும் மோசமான நிலையில் சில தலைவர்கள் பேசுவதோ இதில் என்ன சதி இருந்துட முடியும் இது ஒரு விபத்து இதில் திட்டமிட்ட சதியோ எதுவும் இருக்காது கூட்டுறாங்க நெரிசல் அதிகமாகுது அந்த நெரிசல்ல நிறைய பேருக்கு தண்ணீர் இல்லாததுனால அவர் மூர்ச்சை ஆகிறார்கள் அதில் மிதிப்படுறாங்க இதான் நடக்குது பார்க்குறோம் நம்ம இதை கடந்த ஒரு வாரமாக இதை வைத்து கொண்டு எவ்வளவோ அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் உச்சத்தில் போய் பழனிசாமி கூட்டணிக்காக போய் ஒரு ஊராக போய் எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில ஆளுங்கட்சியை சாற்றுவது வேற ஆனா அவர் என்னமோ அது ஆளுங்கட்சிதான் காரணம் என்று சொல்கின்ற அளவுக்கு அவர் சொல்வது உண்மையிலேயே ஒரு தரம் தாழ்ந்த அரசியலாகத்தான் மத்திய அரசு அமைச்சிருக்காங்க நிதி அமைச்சரும் அவரு நிதி அமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களும் வந்தது பிரதமர் அனுப்பிதான் வந்தாங்க அவர்கள் வந்து விட்டும அவர்கள் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் வந்து ஒன்னும் அந்த மற்றவர்கள் போல் இல்லாமல் அவர்கள் சரியாகத்தான் பேசிவிட்டு சென்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு வந்ததுதான் உண்மையிலேயே பழனிச்சாமிக்கு இணையாக பாஜகவும் அரசியல் செய்வது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது தூத்துக்குடி சம்பவத்தப்பரெக்டா தூத்துக்குடி சம்பவத்தப்ப எந்த குழு வரல அங்க பதிமூணு பேர் உயிர்களை ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் என்று அவர்கள் போராடியது போது எவ்வளவு பெரிய கலவரங்கள் ஏற்படுத்தி அங்க அவங்க பதிமூணு பேர் உயிர்களை காக்க